நேத்து நேத்து ஒரு செய்தி என்னன்னா, தமிழ்நாட்டில் கடந்த மூன்று ஆண்டு காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டார்கள் என்ற ஒரு செய்தி, துயரமான செய்தி. எவ்வளோ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு விவசாயிகள், நமக்கு சோறு போடுகின்ற விவசாயிகள், நமக்கு உணவளிக்கின்ற கடவுள் விவசாயிகள், அவர்களுடைய உயிரை எடுத்துக்கொண்டார்கள், தற்கொலை செய்து கொண்டார்கள் என்ற ஒரு செய்தி, துயரமான செய்தி வெளியிட்டார்கள். இத பத்தி யாராவது பேசுனாங்களா? எங்கேயாவது வந்ததா? எந்த தொலைக்காட்சியாவது விவாதம் நடந்ததா? வாதம் நடந்ததா? யாராவது பதிவு பண்ணீங்களா? செய்தி பேப்பர்ல வந்ததா? பெருசா வந்ததா? டிவியில பெருசா சொன்னாங்களா? எதுவுமே கிடையாது. ஏன்? போன உயிர் யார் உயிர்? விவசாயிகள் உயிர் தானே. அப்படிதானே நினைச்சிட்டு இருக்கிறாங்க. போன வாரம் நாற்பத்தோரு உயிர் போச்சு, கரூர்ல போச்சு. விலை மதிக்க முடியாத உயிர்கள். அதெல்லாம் நான் நேரிலே சென்றேன் அங்கே. அவ்வளோ மனசுல வலி எனக்கு. குழந்தைகள், பெண்கள், நாற்பத்தோரு உயிர்கள், அவ்வளோ ஒரு தாக்கம். காரணம், அதற்கு பல விவாதங்கள், பல மேடைகள், பல பதிவுகள், பல அரசியல்கள் எல்லாம் செஞ்சாங்க. நாற்பத்தோரு உயிர். ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு உயிர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு உயிர் மூணு வருஷத்துல தற்கொலை செய்த விவசாயிகளை பத்தி யாராவது பேசுறீங்களா? யாராவது ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை? ஏன்? இதுதான்யா, இதுதான் நீங்கள் பேசணும். உங்களுக்கு சோறு போடுற விவசாயிகள். இதுதான் அரசியல். அரசியல்ல எது எது எப்பப்போ என்னென்ன செய்யணும்னு திமுக ஸ்கெட்சை போட்டு பண்ணிட்டு இருக்கிறான். அவன் செய்யற தவறெல்லாம் வெளியில வரக்கூடாது. அதை திசை திருப்புவதற்காக என்னென்ன செய்யணுமோ செஞ்சுட்டு தான் இருக்கிறான். நீங்களும் அதை நம்பிட்டு தான் இருக்கிறீங்க.